ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Praveen Poorvardhனுடைய ட்ரிச்சி சபா February 2025க்கான important and expected கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். இன்னுமே எனக்கு வந்து கொஞ்சம் த்ரோட் பெயின் இருக்குது. பட் important and expected அப்படின்றனால உங்களுக்கு முன்னாடியே போட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நவீன் கத்திய சைனிக்கால இருக்கக்கூடிய சாரான்ஷில் எது எதுன்னு சொல்கிற டிக் பண்ணிக்கோங்க அப்படியே. விஜயோத்சவ், தேர்ட் ஒன் பிரேம்சந்திர கே ஃபட்டே ஜூத்தே, ஃபோர்த்து ராஜ்பாஷா ராஷ்டிரபாஷா, அப்புறம் தத்தா மகா வியக்தித்துவ. ஓகேவா, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்து நிபந்து சௌரவ்ல தக்ஷின் கி கங்கா கோதாவரி, சமய காட்னே வாலே, மாதா பூமி, ஹீனதா கிரந்தி, ருச்சி. அதாவது ஃபஸ்ட்டு அஞ்சுமே வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேவா, I think எல்லோரும் நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்க. நல்லா படிங்க. இருக்கிற டைமை கம்மி தான் இல்லையா? ஸோ தயவுசெய்து நல்லா படித்து எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் ஆகுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்கந்தகுப்த். அதில் வந்து சரித்திர சித்திரனில் என்னென்ன அப்படின்னா தேவசேனா, பந்துவர்மா, பட்டார்க், அனந்ததேவி. நெக்ஸ்ட்டு டிப்பணியில் மாத்ருகுப்த், ஷர்வநாக், தேவகி, கமலா, புரகுப்த். இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு கபனில் சரித்திர சித்திரனில் ரமாநாத், தேவிதீன், தயாநாத், ரத்தன். அப்புறம் டிப்பணியில் வந்து ஜோஹ்ரா, இந்து பூஷன், மாணிக்கி. ஓகேவா, இதெல்லாமே வந்து ஃபஸ்ட் பேப்பரில் இம்பார்ட்டண்ட். எல்லாமே வந்து நம்ம லெசன் ப்ளேலிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது. ஓகேவா, எல்லா லெசனுமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆல் the best. தயவுசெய்து நல்லா படிங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் பேப்பரில் ஹிந்தி சாகித்ய கா சங்ஷிப்த் இதிகாஸ். அதில் வந்து ஆதி கால் கி தார்மிக், அப்புறம் வீர்காதா கால், அப்புறம் ஃபோர்த்து பக்தி கால், சிக்ஸ்த் ஒன் ஞான்மார்கி ஷாக்கா, நெக்ஸ்ட் எயித்து ஹிந்தி சாகித்ய கி பிரேமாஸ்ரய, அப்புறம் 10th Krishna பக்தி ஷாக்கா, அடுத்து 13th ரீதிகாலின் சாகித்யம். இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு வந்து சாகித்யிக் டிப்பணியில் ஃபஸ்ட்டு அண்ட் செகண்டு, ஃபோர்த்து பிருத்திவிராஜ் ராசோ, அப்புறம் சிக்ஸ்த்து வினய பத்திரிகா, புஷ்டி மார்க், மீராபாய், சூர்சாகர், பிரமர்கீத். ஓகேவா, இதெல்லாமே வந்து ரீத்திகாலில் இம்பார்ட்டண்ட். அடுத்து ஆதுனிக் கால் வரும் இல்லையா, அதில் சாயாவாத், ஹாலாவாத், ஹரிவம்ஸ் ராய் பச்சன், மைதிலி சரண்குப்த், இதெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு வந்து தக்ஷினி கத்தாயே, அதில் இருக்கக்கூடிய சாரான்ஷில் மேரி பத்னி, தோத்தா ஓர் மைனா, ஃபோர்த்து நூருன் நிசா, ஃபிஃப்த்து மிருத்யுதண்ட்.
அடுத்து டிப்பனியில் காந்தம், காந்தம் காப்பத்தி, ஷிஷிர் குமார், திலகம், வெங்கையா, திருமலை, அஷ்டோத்திரம் ஐயங்கார், சிவசர்மா, உஸ்மான். இது எல்லாமே வந்து தக்ஷினி கத்தாயினில் இருக்கக்கூடிய டிப்பனியில் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு செகண்ட் பேப்பரில் லாஸ்ட் இல்லையா, அதாவது தக்ஷின் பாரத் சாரி தக்ஷின் மே ஹிந்தி பிரச்சார் ஆந்தோலன் கா இத்திஹாஸ். அதில் ஃபஸ்ட்லேருந்து சிக்ஸ்த்து கொஷின் வரைக்கும் ஓகேவா. தக்ஷின் மே ஹிந்தி பிரச்சார், அப்புறம் ஹிந்தி பிரச்சார் ஆந்தோலன் பரிச்சயம், தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மத்ராஸ், அப்புறம் ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, அப்புறம் லாஸ்ட்டு கேரள் மே ஹிந்தி பிரச்சார். நெக்ஸ்ட்டு டிப்பனியில் வந்து செகண்ட் ஒன், ஃபோர்த் ஒன், அப்புறம் ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து ஹிந்தி பிரச்சார் கே காரியமே, அப்புறம் எயித்து உச்ச சிக்ஷா ஷோது சம்ஸ்தான், அடுத்து கர்நாடகி பிரமுக். இது எல்லாமே வந்து செகண்ட் பேப்பரில் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு தேர்ட் பேப்பர் இருக்கு இல்லையா பிரவீன் பூர்வாதில், அதுக்கு வந்து ராமர் லக்வணன் சென்ற மலையின் மாண்பு, இது எல்லாமே வந்து நம்மளுடைய TodayisagooddayHindi blogspot.com அப்படின்ற அந்த பிளாக் ஸ்பாட்டில் வந்து இது கொஷின்ஸ் வித் ஆன்சரோட நான் வந்து கொடுத்துருக்கேன் ஓகேவா. நான் அதனுடைய லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ என்னென்ன கொஷின் அப்படின்றது இங்கே வந்து ஸ்க்ரீனில் வரும் ஓகேவா. இதெல்லாம் தான் வந்து தேர்ட் பேப்பர், பிரவீன் பூர்வாதினுடைய தேர்ட் பேப்பர். இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டண்ட்டில் இருக்குது. இது வந்து பார்த்துக்கோங்க. கீழே blogspot.com அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சரோட கீழே லிங்க் கொடுத்துருப்பேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிளாக் ஸ்பாட் வந்து ஓப்பன் ஆகும். அதிலே கொஷின்ஸ் வித் ஆன்சர்ஸோடு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ஆல் the best. நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க.